கணபதி துணையுடன் காதனி விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பு இந்த பதிவில் சிகை நீக்கி மட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஹோமங்கள் ஆயுஷ்வோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதினால் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதினி விழா செய்வதற்கு நல்ல நாட்கள் முக்கியமாக குழந்தைக்கு ஐந்தாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பதினோராம் மாதம் அல்லது மூன்றாம் வருடம் ஐந்தாம் வருடம் செய்ய வேண்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை திருத்தியை திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சிதயோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது பதினைந்து மணிக்குள் கன்னிலக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் சந்திரஹோரை விருச்சக லக்னத்தில் காதுகுத்தி காதுனு விடா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அசுவினி கீர்த்திகை மிருகசிரிஷம் புனர்பூசம் ஆயில்யம் சித்திரை விசாகம் கேட்டை மூலம் உத்திராடம் அவிட்டம் போரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதனை விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தேய்பிரை சஷ்டி திதி அஸ்வினி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்யம் சிதியோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் சுக்கிரபதகோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் சந்திரஹோரை விருச்சக லக்னத்தில் காது குத்தி விழா விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி கித்திகை மிருகுசீரிஷம் புனர்பூசம் ஆயில்யம் பூரம் விசாகம் கேட்டை பூராடம் உத்திராடம் அவிட்டம் பூரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதனி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிரை தசமி திதி மிருகசீர்ஷம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை சிம்மலக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை கன்னிலக்னத்தில் காதுகுத்தி காதுனி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி ரோகிணி திருவாதிரை புனர்பூசம் ஆயில்யம் பூரம் அஸ்தம் கேட்டை பூராடம் திருவோணம் சதயம் பூரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காது விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை விருச்சக லக்னத்தில் காது குத்தி செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி கிருத்திகை மிருகுசீருஷம் புனர்்பூசம் பூசம் மகம் உத்திரம் சித்திரை விசாகம் அனுஷம் மூலம் உத்திராடம் அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதலி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வளர்ப்பிறை ஏகாதசி திதி உத்திராடம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்யம் சிதயோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் செவ்வாய் ஹோரை மிதுன லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள் புதன் ஹோரை விருச்சக லக்னத்தில் காது குத்தி காதினு விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி ரோகிணி ஆயில்யம் பூரம் அஸ்தம் சித்திரை விசாகம் கேட்டை பூராடம் திருவோணம் அவிட்டம் பூரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதலி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை துவாதசி திதி திருவோணம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள் குருஹோரை விருச்சிக லக்னத்தில் காதுகுத்தி குத்தி காது நிவிழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி கீர்த்திகை பூசம் மகம் உத்திரம் சித்திரை சுவாதி அனுஷம் மூலம் உத்திராடம் அவிட்டம் சதயம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதனி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு காதன விழா செய்வதற்கு நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்